ஸ்ரீ குருப்யோ நமஹ. செல்வங்கள் தரும் குபேரன் வழிபாடு, லக்ஷ்மி குபேரன் அப்படின்னு சொல்லுவா. நம்மளுக்கு செல்வங்கள் அபிவிருத்தியாகணும் அப்படின்னா குபேரன் பாதத்தை கெட்டியா பிடிச்சுக்கணும். குபேரனோட மந்திரத்தை சொல்லி அவருக்கு பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். அதுவும் வியாழக்கிழமை இன்னைக்கு பண்றது ரொம்ப விசேஷம். ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சேனல்ல குபேரனுடைய அர்ச்சனையை போட்டிருக்கோம். அந்த நூத்தி எட்டு அர்ச்சனையும் சொல்றது ரொம்ப நல்லது. அப்படியும் முடியலன்னா ஓம் குபேராய நமஹா அப்படின்னு சொல்லி நூத்தி எட்டு தடவை புஷ்பத்தினால அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்லது. இனிப்பான பதார்த்தங்கள் நைவேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷம். சக்கரை பொங்கல், கேசரி, பாயசம், அப்படி இனிப்பான விஷயங்களை நைவேத்தியம் பண்றது ரொம்ப நல்லது. இப்படி ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் குபேரனை பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா செல்வங்கள் அபிவிருத்தியாகும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் தங்காம இருக்கும். அப்படி இருந்ததுன்னா இந்த பூஜையை பண்ணுனா அவளுக்கு இந்த பூஜையோட பலன் உடனே கிடைக்கும். முடிஞ்சதுன்னா ஒரு தடவை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல கிரிவலம் பண்ணக்கூடிய இடத்துல kubera lingam அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த குபேரலிங்கத்தை தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம் பண்ணிட்டு இருக்கா. ஆனா குபேரலிங்கத்தை தரிசனம் பண்ணணும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேன்றது. அப்படி தரிசனம் பண்ணும்போது ஓம் குபேராய நமஹா அப்படின்னு சொல்லி ஒரு நூத்தி எட்டு தடவை அங்கேயே இருந்து ஜபத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வரணும். நேரா போனோம், நம்ம மாட்டுக்கு சாமியை தரிசனம் பண்ணிட்டோம், அப்பா இதுக்கப்புறம் நம்மளுக்கு செல்வம் வந்துடும் அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. அந்த சந்நிதியில இருந்து சுவாமியோடைய நாமதேயத்தை நூத்தி எட்டு தடவை பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும். அதனால இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. கஷ்டங்கள் விலகும், செல்வங்கள் அபிவிருத்தியாகும், குபேரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.